ஹாய் ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம டெய்லியுமே வந்து தமிழ்லேருந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்ட தமிழ் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்லேருந்து ஒரு 50 50 கொஷின்ஸ் வந்து டெய்லி ரிவிஷன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இன்றைக்கான 50 கேள்விகள் பார்த்துடலாமா? ஸோ எல்லாம் ரெடியாக இருக்கீங்களா? ஸோ இந்த 50 கேள்வியில் எத்தனை கொஷின்ஸ்க்கு வந்து உங்களால் கரெக்டாக ஆன்சர் பண்ண முடிஞ்சதுன்னு சொல்லுங்கள். உங்களோட மார்க்ஸை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான கேள்வி லாஸ்ட்டில் இருக்குது, மறக்காமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து முன்னாடியே நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நம்ம தமிழ் மட்டும் கிடையாது, மார்னிங் டைம் GS-உம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு topic wise previous year question and answers revision பண்ணிகிட்ருக்கோம். அந்த டெஸ்ட்டும் வந்து மார்னிங் டைம் அட்டன் பண்ணுங்கள், ஈவினிங் வந்து தமிழ் அட்டன் பண்ணுங்கள். சரிங்களா? ரெண்டு ஈவன் அட்டன் பண்ணிட்டு வாங்க. நம்ம சீக்கிரம் வந்து போர்ஷன்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் வந்து பாருங்கள், பிழை திருத்துக. பிழை திருத்துக. கண்ணகி சிலம்பு அணிந்தான். கண்ணகி சிலம்பு அணிந்தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதில் பிழை திருத்த சொல்லியிருக்காங்க. ஸோ நம்மளுக்கு பார்த்தாலே தெரியுது, கண்ணகி சிலம்பு அணிந்தான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அணிந்தானா வரும்? இல்லை இல்லை. ஆப்ஷன்ஸ் பாருங்கள். கண்ணகி சிலம்பு அணிவித்தாள் அப்படின்னு இருக்குது, தவறு. கண்ணகி சிலம்பு அணிந்துள்ளாள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, இதுவும் தவறு. கண்ணகி சிலம்பு அணிந்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க, இதுவுமே தவறு. கண்ணகி சிலம்பு அணிந்தாள் அப்படிங்கிறதா சரி. சரிங்களா? ஆன்சர் ஆப்ஷன் டி தான் சரி. கண்ணகி சிலம்பு அணிந்தாள். இது பாருங்க, இப்போ இங்கே அணிந்தான் அப்படின்னால என்ன? ஜென்ஸு, அதான் மென்ஸு குறிக்கும், கரெக்டாக? இப்போ வந்து கோவலன் அப்படின்னா சொன்னால் கோவலன், கோவலன் அந்த மாதிரி ஆண்கள் பெயரை குறிக்கிறதா வந்து அணிந்தான் அப்படின்னு சொல்கிறது. சரிங்களா? அப்போ நம்ம கேள்வி பார்த்தாலே தெரிஞ்சிச்சு, பெண் அப்படி குறிக்கும் போது அணிந்தாள் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். ஸோ அதை பார்த்து டக்கு டக்குன்னு ஆன்சர் பண்ணிட்டு போயிடலாம். அடுத்தது 52 சொல்லும் பொருளும் கொடுத்துருக்காங்க, பொறுத்து சொல்லி. சரிங்களா? அதுவும் எது? எதிர்ச்சொற்கள். எதிர்ச்சொற்கள் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? படித்து பார்த்து ஆன்சர் பண்ணுங்கப்பா. ஆப்போசிட்டாக வர்ற சொற்கள் பார்க்கணும். எளிது, எளிதுக்கு ஆப்போசிட் என்னப்பா? எளிது அரிது. ஈதல், ஈதல்னா என்ன? ஆப்போசிட் என்ன? ஏற்றல். அந்நியர், அந்நியர்னா உறவினர். இரவலர் அப்படின்னா புரவலர். கரெக்டா? இரவலர்னா புரவலர். அப்போ எளிது ஆப்போசிட் வந்து அரிது, ஈதல் ஏற்றல், அந்நியர் உறவினர், இரவலர் புரவலர். சரிங்களா? எதிர்ச்சொற்களை தான் பொறுத்த சொல்லியிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி தான் வந்து சரி. 2 3 4 1 தான் சரி. அடுத்த கேள்வி வந்து பாருங்க. இது வந்து சொல்லும் பொருளுமை வந்து பொறுத்த சொல்லியிருக்காங்க. நாற்று, நாற்று நடுதல். நீர், நீர் பாய்ச்சுதல். கதிர், கதிர் அறுத்தல். களை பறித்தல். களை என்ன பண்ணுவோம்? பறிப்போம். சரிங்களா? களை பறித்தல் தான் வரும். ஸோ நாற்று நடுதல், நீர் பாய்ச்சுதல், கதிர் அறுத்தல், களை பறித்தல். ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் வந்து சரி. 3 4 2 1 தான் சரி. கரெக்டா?
இந்த மாதிரி கொஷின்ஸை கொஞ்சம் டைம் எடுத்து பண்ணுங்க. 54வது கேள்வி, ஒருமை பன்மை பிழையை நீக்குக. குழந்தைகள் டேஷ் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்கின்றனர். குழந்தைகள் டேஷ் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்கின்றனர். தாம், தம்மால், தமக்கு, தன்னால். ஸோ இந்த நாளில் எதுப்பா வரும் அந்த கோடிட்ட இடத்துல? குழந்தைகள் தம்மால், ஆப்ஷன் பி, தம்மால் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்கின்றனர். பிறருக்கு செய்கின்றனர். ஆன்சர் ஆப்ஷன் பி தான் வந்து சரி. 55வது கேள்வி, ஒருமை பன்மை பிழையை நீக்குக. சிறுமி டேஷ் கையில் மலர்களை வைத்திருந்தாள். சிறுமி டேஷ் கையில் மலர்களை வைத்திருந்தாள். தன் கையிலா, தாம் கையில், தனது கையில், தமது கையில். எது வரும் ஆன்சர்? ஆன்சர் ஆப்ஷன் சி, தனது கையில். சிறுமி தனது கையில் மலர்களை வைத்திருந்தாள். இதுதான் வந்து சரியான தொடர். அடுத்த கேள்வி வந்து பாருங்க, ஒரு பத்தி மாதிரி கொடுத்து அதுலேருந்து கொஷின்ஸ் வந்து 5 கேட்பாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து கண்டிப்பாக வரும் ஒரு கொஷின், சரிங்களா? ஸோ 5 மார்க் வந்து ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம். நம்ம ஒரு 5 நிமிஷம் ஒதுக்கி இந்த கொஷினை படிங்க, இந்த பேராவை படிச்சிங்கன்னா 5 மார்க் நம்ம கையில், சரிங்களா? படிக்கலாமா? ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் என்ற புகழுக்குரியது தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். நோட் பண்ணிக்கோங்க, ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் என்ற புகழுக்குரியது வந்து தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். இந்திய மொழிகள் அனைத்திலும் உள்ள ஓலைச்சுவடிகள் இங்கு பாதுகாக்கப்படுகின்றனர். இந்திய மொழிகள் அனைத்திலும் உள்ள ஓலைச்சுவடிகள் வந்து இங்கு பாதுகாக்கப்படுகின்றனர். உலகளவில் தமிழ் நூல்கள் அதிகம் உள்ள நூலகம் வந்து கன்னிமாரா நூலகமே. தமிழ் நூல்கள் வந்து அதிகம் உள்ள நூலகம் வந்து எது? கன்னிமாரா நூலகம். இது சென்னை எழும்பூரில் அமைந்துள்ளது. இது கன்னிமாரா நூலகம் வந்து சென்னை எழும்பூரில் அமைந்துள்ளது. இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் என்ற பெருமைக்குரியது திருவனந்தபுரம் நடுவண் நூலகம். ஸோ நோட் பண்ணிக்கோங்க, இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் என்ற பெருமைக்குரியது திருவனந்தபுரம் நடுவண் நூலகம். கொல்கத்தாவில் 1836ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டு 1953இல் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்ட தேசிய நூலகமே இந்தியாவின் மிக பெரிய நூலகம் ஆகும். 1836ஆம் ஆண்டில் தொடங்கப்பட்டு 1953இல் வந்து பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்ட தேசிய நூலகமே வந்து இந்தியாவின் மிகப்பெரிய நூலகமாகும். ஸோ எங்கே இருக்குது? கொல்கத்தாவில், சரிங்களா? இது ஆவண காப்பக நூலகமாகவும் திகழ்கிறது. உலகில் மிகப்பெரிய நூலகம் என்ற பெருமையை தாங்கி நிற்பது அமெரிக்காவில் உள்ள லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ்.
ஸோ இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா உலகில் வந்து மிகப்பெரிய நூலகம் அப்படிங்கிற பெருமையை கொண்டுள்ளது இது அமெரிக்காவில் உள்ள லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ் அப்படிங்கிற நூலகம் தான். சரிங்களா? ஸோ இதுலேயே வந்து கிட்டத்தட்ட ஒரு 5-6 கேள்வி பார்த்துட்டோம். கரெக்டாக இந்த பேராகிராஃப்லேயே 6 கேள்வி வந்துச்சு. இந்த 6 கேள்வியுமே ப்ரீவியஸ் இயரில் தனித்தனியாக கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ அதுக்காக தான் கொஞ்சம் 5 நிமிஷம் டைம் எடுத்து படிங்கன்னு சொல்லி சொன்னேன். ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தஞ்சை சரஸ்வதி நூலகம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய மொழிகள் அனைத்திலும் உள்ள ஓலைச்சுவடிகள் வந்து இங்கு அதிகமாக பாதுகாக்கப்படுகிறது. தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம் எதுனா கன்னிமாரா நூலகம் தான் சென்னையில் இருக்குது. சரிங்களா? இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் வந்து எது அப்படின்னா திருவனந்தபுரம் நடுவண் நூலகம் தான். அதுக்கப்புறம் வந்து கொல்கத்தாவில் 1836லேருந்து 1953 வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்ட பொதுமக்களோட பயன்பாடு கொண்டு வரப்பட்ட தேசிய நூலகமே வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவோட மிகப்பெரிய நூலகம்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்து வந்து பாருங்க, அடுத்து உலகிலேயே மிகப்பெரிய நூலகம் அப்படின்னா எதுனா அமெரிக்காவில் உள்ள லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ். ஸோ இந்த 5 பாயிண்ட்டும் ஞாபகம் வச்சுங்க. 5மே ரொம்ப முக்கியமான கேள்விகள். கொஷின் பார்க்கலாமா? 56வது கேள்வி வந்து பாருங்க, உலகளவில் தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம் எது? உலகளவில் தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம் கன்னிமாரா நூலகம். ஆப்ஷன் பி கன்னிமாரா நூலகம். 57 சரஸ்வதி மகால் நூலகம் அமைந்துள்ள இடம் எது? சரஸ்வதி மகால் நூலகம் அமைந்துள்ள இடம் எது? ஆன்சர் தஞ்சைன்னு சொல்லுவோமா? Thanjavur. Answer option A Thanjavur. 58 தேசிய நூலகம் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்ட ஆண்டு எது? தேசிய நூலகம் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்த ஆண்டு வந்து எந்த வருஷம்? 1953ல. 1953ல. 59 வந்து பாருங்க, உலகின் மிகப்பெரிய நூலகம் எதுப்பா? உலகின் மிகப்பெரிய நூலகம் வந்து Library of Congress America. Library of Congress America. 60வது கேள்வி, தேசிய நூலகத்தின் சிறப்பம்சம் என்னப்பா? தேசிய நூலகத்தின் சிறப்பம்சம் ஆவண காப்பகம். ஆப்ஷன் சி ஆவண காப்பகம் தான். அடுத்த கேள்வி வந்து பாருங்க, 61வது கேள்வி, பயன் கூட்டல் இலா. பயன் கூட்டல் இலா என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் எதுப்பா? பயன் கூட்டல் இலா சேர்த்து எழுதுனா பயனிலா. ஆப்ஷன் சி பயனிலா தான் சரி. 62 சீரிழமை. சீரிழமை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. ஃபர்ஸ்ட் சேர்த்தெழுத சொல்லி கொஷின் கேட்டிருக்காங்க, பிரித்தெழுத கேட்டிருக்காங்க. சீரிழமையை பிரித்தா என்ன வரும்? சீர்கூட்டல் இளமை. ஆப்ஷன் ஏ சீர்கூட்டல் இளமை. 63 வெங்கரி. வெங்கரி என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது எதுப்பா? வெங்கரி என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது வெம்மை கூட்டல் கரி. ஆப்ஷன் டி வெம்மை கூட்டல் கரி.
64 சேர்த்தெழுதுக. முத்து கூட்டல் சுடர். முத்து கூட்டல் சுடர் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் முத்துச்சுடர். ஆப்ஷன் டி முத்துச்சுடர். 65 முதுமை கூட்டல் மொழி. முதுமை கூட்டல் மொழி என்னும் சொல்லை சேர்த்து எழுதும் போது என்னப்பா கிடைக்கும்? முதுமை கூட்டல் மொழி ஈக்குவல் டு முதுமொழி. ஆப்ஷன் ஏ முதுமொழி. அடுத்து வந்து பாருங்க 66வது கேள்வி, பிரித்தெழுதுக. உயர்வடைவோம். உயர்வடைவோம் என்னும் சொல்லை பிரித்தெழுதுக. ஆன்சர் உயர்வு கூட்டல் அடைவோம். ஆப்ஷன் சி உயர்வு கூட்டல் அடைவோம். 67வது கேள்வி வந்து பாருங்க, பிரித்தெழுதுக. செம்பயிர். செம்பயிர் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது எது? செம்பயிர் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது செம்மை கூட்டல் பயிர். ஆப்ஷன் ஏ செம்மை கூட்டல் பயிர். ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, கிட்டத்தட்ட ஒரு 10 கொஷின் பக்கம் சொல்ல சேர்த்தெழுதுக, பிரித்தெழுதுக, எதிர்ச்சொற்கள், ஸோ இதெல்லாமே கேட்டாங்க. 10 to 15 questions வந்து இதுலேயே நம்மளுக்கு ஈஸியாக வந்து கிடச்சிச்சு. அடுத்து வந்து பாருங்கள் 68வது கேள்வி, எல் என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் என்ன? எல்னா என்ன? பகல்னு தெரியும். ஸோ பகலுக்கு ஆப்போசிட் என்ன? இரவு. ஆப்ஷன் டி இரவு. 69 வெட்பு. வெட்பு என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் என்ன? வெட்புக்கு எதிர்ச்சொல் என்னப்பா? வெட்புனா என்ன? மேடுன்னு சொல்லுவோமா? வெட்புனா மேடா. மேடுக்கு ஆப்போசிட் என்ன? பள்ளம். ஆப்ஷன் பி பள்ளம். அடுத்து 70வது கேள்வி வந்து பாருங்க, பொருந்தாத இணையை காண்க. பொருந்தாத இணையை காண்க. கலைச்சொற்கள் மாதிரி கொடுத்துருக்காங்க. கிராஃப்ட். கிராஃப்ட்னா என்னப்பா? செதுக்கி, சரிதான். கர்சர் அப்படின்னா என்ன? ஏவி. கர்சர்னா ஏவி. சர்வர் அப்படின்னா உளவி அப்படிங்கிறாங்க. சர்வர்னா என்ன? உளவியா? கிடையாதுல்ல. அடுத்தது வந்து ஃபோல்டர் அப்படின்னா உரை. ஃபோல்டர்னா உரை, இது சரிதான். சரிங்களா? அப்போ தவறாக இது கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் சி தான் வந்து தவறாக கொடுத்துருக்காங்க. 71வது கேள்வி, பொருந்தாத சொல்லை காண்க. பொருந்தாத சொல்லை காண்க. குழல்கள் செய்ய இயலாத மரங்கள் எது? குழல்கள் செய்ய இயலாத மரங்கள் வந்து எந்த மரங்கள்னு கேட்டிருக்காங்க. அப்போ எந்தெந்த மரத்தில் நம்ம வந்து புல்லாங்குழல் செய்யலாம்? நீங்களே சொல்லுங்கள். கருங்காலி சரிதான், செங்காலி, சந்தனம். ஸோ இந்த மூணுலேயும் செய்வாங்க. அகில் ஆப்ஷன் டி வந்து தவறு. சரிங்களா? அகில் மரத்தில் செய்ய மாட்டாங்க. ஸோ அப்போ எதில்? கருங்காலி, செங்காலி, சந்தன மரத்தில் வந்து குழல்கள் செய்யலாம். செய்ய முடியாத வந்து பார்த்திங்கன்னா அகிலில் செய்ய முடியாது. 72வது கேள்வி, பொருந்தாத இணையை காண்க. பொருந்தாத இணையை காண்க. துவரை. துவரைனா பவளம், மல்லல்னா வளம், கோடுனா என்ன? கொம்பு, செருனா என்னப்பா? செருக்கு என்ன வரும்? வயல்.
ஸோ உங்களுக்கு புரியுதா என்ன கொடுத்துருக்காங்க? இங்கே சொல்லும் பொருளும் கொடுத்துருக்காங்க, புரியுதா? துவரை பவளம், மல்லல் வளம், கோடு கொம்பு, செருனா என்ன? வயல் தான் வரும், செருக்குன்னு மாற்றி கொடுத்துருக்காங்க. அப்போ இங்கே பொருந்தாத தவறானது எது? ஆப்ஷன் டி தான் வந்து மாற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பொருந்தாதுல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லும் பொருளும் எது வேணால் மாற்றி மாற்றி கொடுக்கலாம். அடுத்து வந்து பாருங்க 73வது கேள்வி, பொருந்தாத இணையை காண்க. பொருந்தாத இணையை காண்க. ஏறுகோல், ஏறுகோல் எருதுகட்டி, சரிதான். திருவாரூர் கரிக்கையூர் அப்படிங்கிறாங்க. திருவாரூர் கரிக்கையூர் கரெக்டா? கிடையாதுல்ல, ஸோ தவறு. ஆதிச்சநல்லூர் அரிக்கமேடு, ஆதிச்சநல்லூர் அரிக்கமேடு, பட்டிமன்றம் பட்டிமண்டபம், கரெக்டா? ஸோ உங்களுக்கு ஒவ்வொரு இதுக்கும் ஒற்றுமை இருக்குது, சரி தெரியுதுல்ல? ஏறுகோல்னா எருதுகட்டி, ஆதிச்சநல்லூர் அரிக்கமேடு, பட்டிமன்றம் பட்டி மண்டபம். அப்போ திருவாரூர் என்னப்பா வரும்? திருவாரூருக்கு என்ன வரும்னு சொல்லி முடிஞ்சால் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம் ஆன்சரு. 74வது கேள்வி வந்து பாருங்க, பொருந்தாத இணையை காண்க. பொருந்தாத இணையை காண்க. ஸோ இது வந்து நம்ம இப்போ தானே பார்த்தோம் பொறுத்துக்களை, ஞாபகம் இருக்கா? சொல்லும் பொருளும்ல. நாற்று நடுதல், நீர் பாய்ச்சுதல், கதிர் அறுத்தல், களைக்கு என்னப்பா வரும்? களை அடித்தலுங்கிறாங்க. களைக்கு என்ன வரும்? களை களை பறித்தல், கரெக்டா? களை பறித்தல் தான் வரும். ஆன்சர் ஆப்ஷன் டி தான் வந்து தவறாக கொடுத்துருக்காங்க. களை என்ன பண்ணுவோம்? பறிப்போம், கரெக்டாக? களை பறித்தல். 75வது கேள்வி வந்து பாருங்க, பொருந்தாத சொல்லை காண்க. பொருந்தாத சொல்லை காண்க. ஸோ இது வந்து உங்களுக்கே தெரியணும். இந்த கொஷினுக்கு ஆன்சர் நீங்கள் தான் சொல்லணும். பார்க்கல எத்தனை பேர் சொல்கிறீங்க. அப்துல் கலாம் அவர்கள் பிறந்த நாள். அப்துல் கலாம் அவர்கள் பிறந்த நாள் வந்து ஆசிரியர் நாள்னு சொல்கிறாங்க. ஆசிரியர் நாளாக வரும் அப்துல் கலாம் அவர்கள் வந்து பிறந்த நாளை வந்து கிடையாதுல. என்ன சொல்லுவோம் அப்துல் கலாம் அவர்கள் பிறந்த நாளை வந்து? தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். அடுத்து விவேகானந்தர் அவர்கள் பிறந்த நாள் வந்து தேசிய இளைஞர் நாளை நம்ம கொண்டாடுறோம், சரிங்களா? ஆசிரியர் தினம் அப்படிங்கிறது வந்து யார்? டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் பிறந்த நாளை தான் வந்து ஆசிரியர் நாளாக நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். இங்கே வந்து அப்துல் கலாம் அவர்கள் பிறந்த நாளை நம்ம என்ன தினமாக கொண்டாடுவோம்னு சொல்லிட்டு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். காமராஜர் அவர்கள் பிறந்த நாள் வந்து கல்வி வளர்ச்சி நாளாக நம்ம கொண்டாடுறோம், கரெக்டாக? காமராஜர் அவர்கள் பிறந்த நாள் வந்து கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடுறோம். ஜவஹர்லால் நேரு அவர்கள் பிறந்த நாள் வந்து குழந்தைகள் தினமாக நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம், கரெக்டா? அப்போ அப்துல் கலாம் அவர்கள் பிறந்த நாளை நம்ம என்ன தினமாக கொண்டாடிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க பார்க்கலாம். 76வது கேள்வி, பொருந்தாத சொல்லை காண்க. பொருந்தாத சொல்லை காண்க. ஸோ சொல்ல மாதிரி இருந்துட்டு இதுக்கு முன்னத்து கேள்வியில் அந்த ஒவ்வொரு தலைவர்கள் அவங்களோட பிறந்த நாள் மற்றும் அந்த அந்த நாளை நம்ம என்ன தினமாக கொண்டாடிட்டு இருக்கோம் அப்படிங்கிற அந்த கேள்வியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த தலைவர்கள் வந்து பிறந்த நாள் மற்றும் வருடமும் நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும், சரிங்களா? அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பொறுத்துக்களை கேட்டிருக்காங்க. இது நம்ம ரொம்ப ரிப்பீட்டாக பார்த்துட்டு இருக்கிறது, நான் டக்கு டக்குன்னு போயிட்டேன். உங்கள்கிட்ட கேள்வி நான் கேட்குறேன், சரிங்களா? ஸோ தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள் பார்க்கலாம்.
அடுத்து வந்து பாருங்க 76வது கேள்வி, பொருந்தாத சொல்லை காண்க. திங்கள், திங்கள் மாதம், பகலவன் கதிரவன், மெய் உண்மை, பொய்மை மெய்மை. அதாவது பொய்மைக்கு மெய்மைன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து ஆப்போசிட்டாக கொடுத்துருக்காங்க, எதிர் சொற்களாக கொடுத்துருக்காங்க. ஸோ தவறு. கரெக்டாக ஆன்சர் ஆப்ஷன் டி தான் வந்து இங்கே தவறாக கொடுத்துருக்காங்க. திங்கள்னா மாதம், பகலவன்னா கதிரவன், மெய்னா என்ன உண்மை. அப்போ பொய்மைனா மெய்மைன்னு ஆப்போசிட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ தவறு. ஆன்சர் ஆப்ஷன் டி தான் வந்து பொருந்தாத சொல். 77 வந்து பாருங்க, சந்திப்பிழையற்ற வாக்கியங்களை அறிக. சந்திப்பிழையற்ற வாக்கியங்களை அறிக. எது எது வந்து சந்திப்பிழையற்றதுன்னு கேட்டிருக்காங்க. பதிகம் என்பது 10 பாடல்களை கொண்டது. பதிகம் என்பது 10 பாடல்களை கொண்டது. கரெக்டா? சரிதான். 10 இங்கே இப்போ வரும். கரெக்டா? அடுத்து வந்து பாருங்க, பதிகம் என்பது 10 பாடல்களை கொண்டது. ஸோ இது வந்து தவறு. அடுத்த ஆப்ஷன் வந்து பாருங்க, மூணாவது, விழாக்களின் போது இசைக்கருவிகளை இசைப்பது வழக்கம் அப்படிங்கிறாங்க. அதாவது விழாக்களின் போது இசைக்கருவிகளை இசைப்பது வழக்கம். இசைக்கருவிகள் இக்கு தான் வரும். கரெக்டா? அப்போது இதுதான் சரி. இது வந்து தவறாக கொடுத்துருக்காங்க. அப்போ ஆன்சர் வந்து 1 4 தான்ப்பா சரி. Option D, sorry C. Answer option C தான் வந்து சரி. 1 4 மட்டும்தான் சரி. 78வது கேள்வி வந்து பாருங்க, இளமை பெயர்களை கண்டு பொறுத்துக. விலங்கோட இளமை பெயர் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பொறுத்த சொல்லி கேட்டிருக்காங்க. புலி, புலினா என்ன? பரல். சிங்கம், சிங்கம் குருளை. ஆடு குட்டி. யானை கன்று. கரெக்டா? புலி பரல், சிங்கம் குருளை, ஆடு குட்டி, யானை கன்று. ஆன்சர் 4 3 1 2 தான் சரி. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப ரிப்பீட்டாக வந்து ப்ரீவியஸில் கேட்டுகிட்டே இருக்காங்க. இந்த கொஷின் தனியாகவும் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பொறுத்துகளை கேட்டிருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. 79 வலுவற்ற தொடரை காண்க. வலுவற்ற தொடரை காண்க. கைகள் இரண்டும் பிறருக்கு உதவவே என சான்றோர் கருதின. கருதின அப்படிங்கிறாங்க. ஸோ தவறு. கைகள் இரண்டும் உதவவே என சான்றோர்கள் கருதின, இதுவும் தவறு. கை இரண்டும் உதவவே என சான்றோர் கருதினர். கை இரண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவுமே தவறு. ஆன்சர் வந்து பாருங்க, ஆப்ஷன் டி தான் வந்து சரி. கைகள் இரண்டும் உதவவே என சான்றோர்கள் கருதினர், இதுதான் வந்து சரி கொடுத்துருக்காங்க. கரெக்டாக வலுவற்ற தொடர் வந்து ஆன்சர் ஆப்ஷன் டி தான் வந்து சரியான தொடர். 80வது கேள்வி வந்து பாருங்க, வலுவு சொல்லற்ற தொடரை காண்க. சிற்பி சிலையை செய்தான், சிற்பி சிலையை செதுக்கினான், சிற்பி சிலையை வனைந்தான், சிற்பி சிலையை வார்த்தான். ஸோ இந்த நாளில் எதுப்பா வந்து சரியான தொடர்?
ஆன்சர் ஆப்ஷன் டி தான் வந்து சரி. சிற்பி சிலையை வார்த்தான். 81வது கேள்வி, வல்லின மிகா இடத்தை காண்க. வல்லின மிகா இடத்தை காண்க. குடித்தண்ணீர், கனா கண்டேன், தனி சிறப்பு, பூப்பந்தல். ஸோ இதில் வந்து வல்லின மிகா இடம் எதுப்பா? குடித்தண்ணீர். ஆப்ஷன் ஏ குடித்தண்ணீர் தான் சரி. வல்லினம் மிகும் மிகாது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம ஆல்ரெடி சந்திப்பிழையில் டீட்டெயிலாக நம்ம பார்த்துருப்போம். நான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு வந்து ஸ்டடி மெட்டீரியல் பிடிஎஃப் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப கம்மியான ப்ரைஸில் 400 ருபீஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தமிழில் வந்து line by line question, box question, previous year question and answers, GS க்கும் same அதே மாதிரி line by line கொஷின்ஸ் எல்லாமே கொடுக்குறோம். With previous year question and ஆன்சர்ஸும் சேர்த்து வந்து நம்ம 400 ருபீஸில் வந்து கொடுத்துட்ருக்கோம், ஃபுல் நோட்ஸுமே சேர்த்து. சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது டவுட் அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த ஆஃபர் வந்து லிமிடெட் ஆஃபர் தான். ஸோ சீக்கிரம் கம்ப்ளீட் ஆகிறக்குள்ளே வேணுங்கிறவங்க கலெக்ட் பண்ணிக்கோங்க. 82வது கேள்வி வந்து பாருங்கள். Crying child will get milk இணையான தமிழ் பழமொழியை எழுதுக. அதாவது வந்து ஒரு இங்கிலீஷ் வாக்கியம் கொடுத்துட்டு அதுக்கு இணையான தமிழ் வாக்கியம் கேட்டிருக்காங்க. Crying child will get milk. Answer option B, அழுத பிள்ளை பால் குடிக்கும். அழுத பிள்ளை பால் குடிக்கும். 83வது கேள்வி வந்து பாருங்க. சந்திப்பிழையற்ற வாக்கியத்தை கண்டறிக. சந்திப்பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. கால வெள்ளத்தில் கரைந்து போன மொழிகளுக்கிடையில் நீந்தி தன்னை நிலை நிறுத்தி கொண்டுள்ளது தமிழ் அப்படிங்கிறாங்க. ஸோ இது வந்து தவறு. கால வெள்ளத்தில் கரைந்து போன மொழிகளுக்கிடையில் நீந்தி தன்னை தானே நிலை நிறுத்தி கொண்டுள்ளது தமிழ் அப்படிங்கிறாங்க. ஸோ இதுவுமே தவறு. இந்த இடத்துல இது வராது. கால வெள்ளத்தில் கரைந்து போன மொழிகளுக்கிடையில் நீந்தி தன்னை நிலை நிறுத்தி கொண்டுள்ளது தமிழ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல இத்து கொடுத்துட்டாங்க, இதுவும் வராது. கால வெள்ளத்தில் கரைந்து போன மொழிகளுக்கிடையில் நீந்தி தன்னை நிலை நிறுத்தி கொண்டுள்ளது தமிழ். சரிங்களா? ஸோ ஆன்சர் ஆப்ஷன் டி தான் வந்து சரி. ஸோ கரெக்டான இடத்துல கரெக்டான வாக்கியம் வந்திருக்கணும். படித்து பார்த்து ஆன்சர் பண்ணுங்க. 84வது கேள்வி வந்து பாருங்க. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை காண்க. அதாவது வந்து என்ன சொல்லியிருக்காங்க, கலைச்சொற்கள் கேட்டிருக்காங்க. கலைச்சொற்கள் வந்து 6th-லேருந்து 12th வரைக்கும் கண்டிப்பாக படிச்சு ஆகணும். சரிங்களா? வெல்த்னா என்ன? கடமை அப்படிங்கிறாங்க. வெல்த்னா என்னப்பா? வெல்த்னா என்னன்னா செல்வம். கரெக்டா? வெல்த்னா செல்வம். கர்டசி அப்படின்னா நட்பண்பு, சரிதான். போவர்ட்டி அப்படின்னா பொது உடைமை அப்படிங்கிறாங்க. ஸோ சரியா? என்ன வரும்? வறுமை. ஆம்பிஷன்னா என்னப்பா? ஆம்பிஷன்னா என்ன? லட்சியம். கரெக்டா?
ஸோ நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, கொஞ்சம் கலைச்சொற்கள் டீட்டெயில்ஸ் சொல்லுங்க. நான் அவங்களுக்காக தான் நான் சொல்லியிருக்கேன். எல்லாத்துக்கும் இந்த மாதிரி ஆன்சர் சொல்ல மாட்டேன், உங்களுக்கான கொஷினும் நான் சொல்லுவேன். சரிங்களா? ஸோ நோட் பண்ணிக்கோங்க. 3 தவறாக கொடுத்துருக்காங்க. எது வந்து சரியாக கொடுத்துருக்காங்க? ஆன்சர் ஆப்ஷன் பி தான் வந்து சரியாக கொடுத்துருக்காங்க. சரியானது வந்து ஆப்ஷன் பி தான் ஆன்சர். 85 வந்து பாருங்கள், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். ஸோ இதுவும் வந்து நீங்கள் தான் பார்க்கணும். சரியா? இது உங்களுக்கான கேள்வி தான். இது வந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. நம்ம நிறைய டைம் ரிவிஷன் பண்ணிட்டோம். எபிகிராஃபி, இன்கிரிப்ஷன் எல்லாமே நம்ம பார்த்துருக்கோம். பார்க்கலாம் எத்தனை பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்கன்னு. 86 ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை எழுது. ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை எழுது. திணை. திணை. திணைனா என்னப்பா? திணை அப்படிங்கிறது வந்து என்ன? ஸோ இந்த திணை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒழுக்கம். ரெண்டு சுழி திணை அப்படிங்கிறது வந்து தானியம். சரிங்களா? ஆப்ஷன் பி தான் வந்து சரி. ஒழுக்கம் மற்றும் தானியம். 87வது கேள்வி, ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை எழுது. அலை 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 அலை. அலை முதல் இருக்கிற அலை வந்து பார்த்தீங்கன்னா கடல் அலையை குறிக்கும். கடல் அலையை குறிக்கும். ரெண்டாவது இருக்கிற அலை வந்து ஒருத்தங்களை அழைக்கிறதுன்னு சொல்லலாம், இல்லை வரவழைத்தல்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ ஆன்சர் ஆப்ஷன் பி தான் வந்து சரி. அலை அப்படிங்கிறது வந்து கடல் அலை. ரெண்டாவது இருக்கிற அலை வந்து பார்த்தீங்கன்னா அலைத்தல்னு சொல்லலாம், இல்லை வரவழைத்தல் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஆப்ஷனில் எது இருக்கோ ஸோ நீங்கள் பார்த்துக்கோங்க. 88வது கேள்வி வந்து பாருங்க, ஒரு பொருள் தரும் பல சொற்கள். ஒரு பொருள் தரும் பல சொற்கள் கேட்டிருக்காங்க. சரியான இணை எது? சரியான இணை எது? நாவாய், வங்கம் அதெல்லாமே கப்பலில் வருமா? சரியா? அடுத்தது ஆழி, சுழி, அலி, ஆழி, கப்பல், பேருந்து. ஸோ இதெல்லாமே தவறு. கரெக்டாக? அப்போ கப்பல், நாவாய், வங்கம், ஸோ இதெல்லாமே சரி. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான்ப்பா சரி. கரெக்டாக நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. 89 ஆழி, முன்னீர், பவம் ஆகிய சொற்கள் கீழ்கண்டவற்றை எதை குறிக்கும்? ஆழி, முன்னீர், பவம் அப்படிங்கிறது வந்து கடலை குறிக்கும். ஆன்சர் ஆப்ஷன் சி கடலை குறிக்கும் சொற்கள். 90வது கேள்வி, படி. படி என்னும் வேர்ச்சொல்லின் பதம் என்ன? படி என்னும் வேர்ச்சொல்லின் பதம் வந்து படித்தான். ஆன்சர் ஆப்ஷன் ஏ படித்தான் தான் சரி. 91வது கேள்வி, பாடினால். பாடினால் என்னும் சொல்லின் வேர்ச்சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. பாடினாலனோட வேர்ச்சொல் என்னப்பா வரும்? பாடு. ஆப்ஷன் சி பாடு. பாடினாலோட வேர்ச்சொல் பாடு. 92வது கேள்வி, ஆடு. ஆடு என்னும் வேர்ச்சொல்லின் வினையால் அணையும் பெயர் வடிவம் எது? ஆடு என்னும் வேர்ச்சொல்லின் வினையால் அணையும் பெயர் எது? ஆடியவன். ஆப்ஷன் சி ஆடியவன்.
93வது கேள்வி வந்து பாருங்க. ஆடு ஆடு என்னும் வேர்ச்சொல்லிலிருந்து வினை எச்சத்தை உருவாக்குக. ஆடு என்னும் வேர்ச்சொல்லிலிருந்து வினை எச்சத்தை உருவாக்குக. Answer option A Aadi. Answer option A ஆடி தான் சரி. சரிங்களா? ஸோ நம்ம இந்த மாதிரி டாபிக் வேர்ச்சொல், வினையெச்சம், வினையால் அணையும் பெயர், தொழிற்பெயர் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேப்லேஷன் மாதிரி போட்டு உங்களுக்கு வந்து டீட்டெயில் எக்ஸ்ப்ளனேஷன்ஸோட கம்பேரிசன் மாதிரி நாங்கள் பிடிஎஃப் நோட்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ தமிழுக்குனே வந்து New syllabus wise அழகு 1 அழகு 2ன்னு சொல்லி டீட்டெயில் எக்ஸ்ப்ளனேஷன்ஸோட பிடிஎஃப் நோட்ஸ் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு அதை மட்டும் நீங்கள் பார்த்தா போதும். புக்கை பார்த்து ரெஃபர் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா டைம் பத்தாது. நியூவாக படிக்கிற ஸ்டூடெண்ட்க்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க வெறும் 400 ரூபாய் தான். சரிங்களா? ஸோ 400 ரூபாயில் வந்து Tamil GS, current affair, previous year question and answers எல்லாம் சேர்த்து இப்போ ஆஃபரில் கொடுத்துட்டு இருக்குது. சரிங்களா? ஸோ இந்த ஆஃபர் வந்து லிமிடெட் ஆஃபர் தான். ஸோ வேணுங்கிறவங்க கலெக்ட் பண்ணிக்கோங்க. இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள். சரிங்களா? அடுத்த கேள்வி வந்து பாருங்கள், 94 அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஸோ இந்த டைப் ஆஃப் கொஷினும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 to 5 questions வந்து ப்ரீவியஸில் கேட்டிருக்காங்க. பார்க்கலாம். இந்த எக்ஸாம்ஸ்லேயும் வந்து வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு 4 மினிமம் ஒரு 3 கொஷின்ஸாவது அகர வரிசையில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது குரூப் 4ல். சரிங்களா? ஸோ இங்கே என்ன வரிசையில் கொடுத்துருக்காங்க? கா வரிசையில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் வந்து கா, அதுக்கப்புறம் தான் கா வருமா? கல்வி, காட்சி, கிண்ணம், கீரி, கேள்வி. கரெக்டாக ஆன்சர் ஆப்ஷன் சி தான்ப்பா சரி. கரெக்டா? 95வது கேள்வி, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. சா வரிசையில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் பண்ணுங்க பார்க்கலாம். சா வரிசையில். ஸோ சா வரிசையில் பார்த்தா ஃபர்ஸ்ட் வந்து சுடு, சூடு, செடி, சேரன், சோழன். கரெக்டா? ஆன்சர் ஆப்ஷன் பி தான் வந்து சரி. 96வது கேள்வி, அகர வரிசையில் எழுதுக. மா வரிசையில் கொடுத்துருக்காங்க. ஸோ மாலை ஃபர்ஸ்ட் என்ன வரும்? மா, மா, மலை, மலை, மாலை, மாலை. இங்கே மிஸ்ஸை தான் வரும். முதல்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ ஆன்சர் ஆப்ஷன் சிப்பா. மலை, மாலை, மிசை, மீ மிசை, முதல். கரெக்டா? ஆன்சர் ஆப்ஷன் சி தான் வந்து சரி. 97வது கேள்வி, கீழ்காணும் சொற்களை அகர வரிசைப்படுத்துக. பா வரிசையில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன வரும்? பா, பா, அதுக்கப்புறம் தான் பே வருமா? ஸோ ஆன்சர் ஆப்ஷன் பி பா. பணம், பாட்டி, பெட்டி, பேட்டை, போ. கரெக்டா? Answer option B. So இந்த மாதிரி கொஷின் கேட்டால் நம்ம டக்கு டக்குன்னு பார்த்தோன்னு ஆன்சர் பண்ணிட்டு போயிடலாம். ஸோ இங்கே பாருங்களேன், எத்தனை கொஷின், கிட்டத்தட்ட இவர் 8 கொஷின் வந்து அகர வரிசையில் கேட்டிருக்காங்க. 98வது கேள்வி, கீழ்காணும் சொற்களை அகர வரிசைப்படுத்துக. இந்த மாதிரி கேட்டாங்கன்னா நம்ம எல்லாருமே மேக்ஸிமம் வந்து குரூப் 4 வந்து கிளியர் பண்ணிடலாம் தமிழில். வா வரிசையில் என்னப்பா வரும்? ஃபர்ஸ்ட் வந்து வலிமை, வா, வலிமை, வாரம், விசிறி, வீடு, வேற்றுமை. கரெக்டா? ஆன்சர் ஆப்ஷன் டி தான் வந்து சரி. 99வது கேள்வி, கீழ்காணும் சொற்களை அகரவரிசைப்படுத்துக. கீழ்காணும் சொற்களை அகரவரிசைப்படுத்துக. நா வரிசையில் கொடுத்துருக்காங்க. நாளை முதல்ல என்ன வரும்? நன்மை. ஆன்சர் ஆப்ஷன் சி தான், நன்மை. 4 நிலம், நீச்சி, நெருப்பு. கரெக்டா? ஆன்சர் ஆப்ஷன் சி தான் வந்து சரி. லாஸ்ட் கொஷின் வந்து பாருங்க, அகர வரிசையில் எழுதுக. பா வரிசையில் கொடுத்துருக்காங்க. பால முதல்ல என்ன? பாக்கு அப்புறம் தான் பாவா. ஆன்சர் ஆப்ஷன் ஏ பா. ஸோ பார்த்தாலே தெரியுதுல, பாக்கு அப்புறம் பானா மற்ற மூணுலேயும் எதுவும் இல்லை. ஸோ அப்போ ஆன்சர் ஆப்ஷன் ஏ. பள்ளம், பாலை, பிணி, பீடு, புனை. கரெக்டா? ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் வந்து சரி. ஸோ இன்றைக்கான 50 கேள்விகள் வந்து பார்த்துட்டோம். இந்த 50 கேள்வியில் எத்தனை கொஷினுக்கு வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ண முடிஞ்சுதுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு ஏதாவது கொஷின் டவுட் இருந்தனாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான கேள்விகளோட ஆன்சரும் வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணணும். சரிங்களா? ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிஎஃப் நோட்ஸ் யாருக்காவது வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டுக்கலாம். சரிங்களா? நம்ம மார்னிங் டைமில் வந்து GS வந்து டெஸ்ட் வச்சுட்ருக்கோம். ஸோ பார்க்கலாம் அப்படின்னா நம்ம சேனலில் வந்து பிளேலிஸ்ட்டில் டீட்டெயில் நாங்கள் கொடுத்துருக்கோம். பாலிட்டி எக்கனாமிக்னு சொல்லி டெஸ்ட்டு போயிட்டுருக்கு. Previous year question and answer. ஈவனாக மார்னிங் டைம் வந்து GS attend பண்ணுங்கள், ஈவினிங் தமிழ் அட்டன் பண்ணுங்கள். சரிங்களா? Thank you.